அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆலந்தூர்லேருந்து வரேன். என் பேர் ஜரீனா பேகம். இடஒதுக்கீடு கேட்குறோம். இது மூலியமாக ஜாதி வளருமா ஒழியுமா?
இடஒதுக்கீடு பிரச்சனையின் மூலமாக ஜாதி பிரச்சனை ஒழியுமா என்ற கேள்விக்கு முதல் விடை இடஒதுக்கீடு தேவை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இடஒதுக்கீடு தேவை. பல ஆயிரம் ஆண்டுகளாக சாதியின் பெயரால் மக்கள் ஒடுக்கப்பட்டு, உரிமைகள் மறுக்கப்பட்டு, கல்வி வேலை வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிற ஒரு சமுதாயத்தில் இந்த இடஒதுக்கீடு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அந்த வகையில் இந்த இடஒதுக்கீட்டு கொள்கையிலே இந்தியாவிற்கே முன்மாதிரியாக விளங்கியவர்கள் தமிழர்கள். அதில் அந்த வகையில் தமிழர்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். 1919 தென்னிந்திய நல உரிமைச் சங்கம், பின்னர் அது நீதி கட்சியாக அது மாறியது. அவர்கள் இதற்காக குரல் எழுப்பினார்கள். 1929 பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தினுடைய மாநாட்டிலே இதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். 1928 முத்தையா முதலியார் ஆட்சியில் இருந்தபோது இந்தியாவிலே இந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆக இந்த வகையில் இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி தமிழ்நாடு. இதற்கான கோரிக்கை எழுந்த முதல் இடம் இதுதான். இன்றைக்கு பின்னர் அது மண்டல் கமிஷனாக அது உருவெடுத்தது. இப்போது அதையும் தாண்டி போய் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு சமுதாயத்திலே ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் ஒடுக்கப்பட்டிருக்கிற போது அவர்களுக்கு உதவி செய்வது கடமை. வஉசி அவர்கள் இதை பற்றி ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்கிறார். ஒரு குடும்பத்தில் 10 சகோதரர் இருக்கிறாங்க. 2 பேரே சகலத்தையும் அனுபவித்துக் கொள்கிறான். மீதி இருக்கிற 8 பேரும் சொல்கிறான் எனக்கும் தா என்று கேட்டான். இதை இவர்கள் சொல்லுகிறார்கள் ஒற்றுமை குலைவு என்று சொல்கிறார்கள். ஆக அவனுக்கு மறுக்கப்பட்ட உரிமையை அவன் கேட்பதை எப்படி ஒற்றுமை குறைவு என்று சொல்லலாம்? அவர் சொல்கிறார், ஒரு குடும்பத்தில் 10 சகோதரர் இருக்கும்போது 2 பேர் மட்டும் சகலத்தையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கும்போது தங்களுக்கும் சமபாகம் தருவது மாறு மற்ற 8 பேர் கேட்டால் ஐயோ ஒற்றுமை குலைவு என்று கூச்சல் போடுகிறார்கள். ஆக இது அவன்ட உரிமை, இத்தனை நாளாக பிடுங்கிட்டு இருந்தா இப்போ அது கொடு, இவ்வளவு நாளாக அவனுக்கு தர வேண்டிய உரிமைகளை பிடுங்கி கொண்டிருந்தாய். இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். சமுதாயத்திலே நலிவுற்றவர்களுக்கு அதிகமாக கொடுப்பது என்பது இயற்கை தானே. ஒரு வீட்டிலே சவலை குழந்தைக்கு அதிகமான சத்துணவு கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. ஒரு வீட்டில் சவலை குழந்தை இருக்குன்னா அதுக்கு தான் அதிகமான சத்துணவு கொடுக்க வேண்டும். சமத்துவம் என்ற பெயரால் எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரியாக நடத்த முடியாது. ஒரு ஊனமுற்ற குழந்தை இருக்கின்றால் நம்முடைய கவனம் அதிகமாக அந்த குழந்தைக்கு தான் செல்லும். மற்ற குழந்தைகளை விட ஒரு ஊனமுற்ற குழந்தைக்கு அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆகவே இந்த அடிப்படையில் சமுதாயத்தில் நீண்ட நாட்களாக உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு தருவதை தவறு என்று நம்மால் வாதிட முடியாது. ஆனால் இப்போது கேள்வி, ஒழிக்குமா?
என்னுடைய பார்வையில் ஒழிக்காது, கூட்டும், சாதி உணர்வை கூட்டும். ஏனென்றால் இன்றைக்கு இத்தனை சாதி கட்சிகள் உருவெடுத்ததற்கு காரணமே இடஒதுக்கீடு தான் இல்லையா? சாதி கட்சிகள், சாதி சங்கங்கள் எல்லாம் உருவெடுத்ததுக்கு காரணம். இப்போது மக்கள் தொகை கணக்கெடுக்கிற விட சாதியை குறிக்க வேண்டும் என்ற சர்ச்சை எழுவதற்கு என்ன காரணம்? இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீடு அதன் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கூட போகிறார்கள். சாதி சங்கங்கள் கூட்டம் நடத்துவான், கூட்டத்தினுடைய ஆரம்பத்தில் பேசுவான், இந்த எங்க சாதி தான் தமிழ்நாட்டுக்கே வழிகாட்டியது, நாங்கள் தான் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்தவர்கள், ஆளும் பரம்பரை நாங்கள் தான். கடைசியில் தீர்மானம் போடுவான், எங்களை மிகவும் தாழ்த்தப்பட்டோர் பட்டியல் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று. ஆரம்பத்தில் சொன்னது நாங்கள் தான் அந்த உலகத்துக்கே எல்லாம் செஞ்சோம்மா, தீர்மானம் போடும்போது மிகவும் தாழ்ந்தவர்கள் பட்டியலில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று தீர்மானம் போட்டு முடிப்பார்கள். இது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சாதி சங்கங்கள் பெருகுவதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். இடஒதுக்கீடு மிக முக்கியமான ஒரு காரணம். இப்போ அப்படி என்ன தீர்வு? ஏதாவது ஒன்றுதான் எய்ம் பண்ணுங்க. ஆங்கிலத்திலே சொல்வார்கள், I want a cake and eat it too என்று சொல்வார்கள். அந்த பண்டத்தை நான் சாப்பிடவும் வேண்டும், அது கரையாமல் என்னிடத்தில் இருக்கவும் வேண்டும். உலகத்தில் நடக்குமா? அப்படி நடக்காது இல்லையா? ஆக இந்த இடஒதுக்கீடு இருக்கிற வரை சாதி இருக்கும். சிலர் இதுக்கு தீர்வு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? வேலைக்கு மனு போடுகிற போது என்ன சாதின்னு பேரை குறிப்பிட தேவையில்லை, பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் என்று எழுதினால் போதுமானது, சாதி பேரே அங்கே வராது. சரி, இப்போ அனுப்பி சர்டிஃபிகேட் வாங்கணும். இப்போ சான்றிதழ் தாசில்தார்கிட்ட, மிகவும் பிற்படுத்த ஐயா கொடுங்க அம்மா, நீ என்ன சாதின்னு கேட்பான். அடுத்த கேள்வி அந்த தாசில்தார் அடுத்த கேள்வி நீ என்ன சாதின்னு கேட்க போகிறான். திருப்பியும் சாதி சொல்லி தான் ஆகணும். ஆகவே இந்த இடஒதுக்கீடுகள் இருக்கிற வரை இந்த சாதிய சிந்தனையை நம்மால் அகற்ற முடியாது. ஆக இந்த விஷயத்தில் நீங்கள் முஸ்லிம்களிடத்திலே ஒன்றை கற்றுக்கொள்ளலாம். இஸ்லாத்தை தழுவிய பலர் எங்களுக்கு இடஒதுக்கீடு பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, எங்களுக்கு இந்த சாதி எங்களை விட்டு ஒளிந்தால் போதும். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒருவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இஸ்லாத்தை தழுவினால் அந்த SC ST மக்களுக்கு வழங்கப்படுகிற எல்லா உரிமைகளையும் அவர் இழப்பார். அவர் அந்த ST ST பிரிவிலிருந்து பேக்வேர்ட் தாழ்த்தப்பட்டோர் பட்டியலுக்கு வந்து விடுவார். ஆக பல உரிமை இழப்புகள் அவருக்கு இருக்கு. ஆனால் இந்த மாதிரியாக இஸ்லாத்தை தழுவியவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. எங்களை விட்டு இந்த இழிவு போனால் போதும், எங்களுக்கு வேலை வாய்ப்போ கல்வியோ எங்களுக்கு முக்கியமல்ல, இந்த இழிவு போனால் போதும் என்று துணிந்து முடிவெடுத்தார்கள். ஆகவே சாதி அவர்களை விட்டு ஒழிந்தது. ஆக அதுவும் வேணும் இதுவும் வேணும் எல்லாம் வேணும்னா எப்படி முடியும்? முடியாது.
ஆக சொல்வார்கள், ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம் என்று சொல்வார்கள். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெறலாம் என்று. ஆக ஏதாவது ஒன்றை இழந்துருங்க, எதையாவது ஒன்றை இழந்தால் தான் உங்களை பெற முடியும். சாதியும் இருக்கணும், இடஒதுக்கீடு வேணும், அதுவும் வேணும், இதுவும் வேணும். இது நடக்குமா? எனக்கு தெரிந்து நடப்பதாக தெரியவில்லை. வேறு யாரும் தீர்வுகள் இருந்தால் சொல்லலாம் இதற்கான தீர்வை, அல்லது சமூக விஞ்ஞானிகள் இது பற்றி ஆராய்ந்து ஒரு தீர்வை சொல்லலாம். என்னுடைய கருத்துப்படி இடஒதுக்கீடுகள் இருக்கிற வரை சாதி ஒழியும் என்று நான் எண்ணவில்லை.